என் செல்ல குழந்தையே, கடுமையான கோபத்தோடு உன் தாயானவள் இன்று உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒருவேளை இன்று என்னை நீ தவிர்ப்பாயானால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற எந்த ஒரு கஷ்டத்திற்கும் நான் பொறுப்பல்ல என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்த பல விஷயங்கள், இவையெல்லாமும் நீ அறிவதற்கு முன்னமே அறிந்து வைத்திருப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாலும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு எப்பொழுதும் இந்த வராகி உடனிருந்து உன் துன்பங்களிலும் சரி உன்னுடைய சந்தோஷங்களிலும் சரி சரியாக பங்கெடுத்து உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த வகையில் இன்று நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் என்னை அதிகமாக காயப்படுத்தி இருக்கின்றது, என்னை அதிகமாக சோதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வியந்து பார்க்காமல் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் சரியான புரிதலில் கொண்டு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். உன்னோடு நான் இருக்கும் காலம் வரை எப்பொழுதும் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் நிரந்தரமானது கிடையாது. சரி அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரி. கோபம் கொண்டு என் இல்லத்திற்கு வருவதற்கு காரணம் என்ன? நானே ஐயோ என்று ஓர் மூலையில் முடங்கி கிடக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னவெல்லாமோ பிரச்சனைகள் நடக்கிறது. நீ எனக்கு உறுதுணையாக இருப்பதை விட்டுவிட்டு மேலும் மேலும் என்னை காயப்படுத்த செய்கிறாயே என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, உன்னுடைய இந்த யோசனைகள் எல்லாமும் நியாயமானதுதான். நான் உன் மீது கோபப்படுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? நீயே பாவமாக இருக்கிறாய். என் குழந்தையே, உன்னுடைய பாவமான இந்த முகத்தை தான் எல்லோருமே மிகவும் கேலி கூத்தாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். என்ன செய்தாலும் இவர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். என்ன விஷயம் நடந்தாலும் அதனை இவர்கள் எதிர்த்து நின்று துணிய மாட்டார்கள் என்று சொல்லி உன்னுடைய பெயரையே இங்கு இவர்கள் கோமாளித்தனமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். உன்னால் முடியாது என்று இவர்கள் சொல்கிறார்கள். நீ எதையுமே முன்னின்று செய்ய மாட்டாய் என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள். என் குழந்தையே, இதற்கெல்லாம் என்னுடைய கோபம் உன் மீதானது அல்ல. இந்த வராகி இத்தனை கோபமாக உன் இல்லத்திற்குள் வருகிறேன் என்றால் நிச்சயமாக இது உன் மீதான கோபம் அல்ல. உன் மீது எனக்கு பரிதாபம்தான் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் என்னுடைய கோபமானது உன்னுடைய துரோகியின் மீதும் உன் வாழ்க்கையில் உன்னை இந்த நிலைக்கு மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த துடிக்கின்றவர்களின் மீதும் இருக்கின்றது. என்னுடைய கோபத்தினுடைக்கான ஒரு நல்ல முடிவை எட்டாமல் நான் இந்த கோபத்தை தணித்து விட மாட்டேன். அதனால் இன்று உன்னுடைய எதிரியோ துரோகியோ ஒருவர் நிச்சயமாக அழியப் போவது உறுதி. உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள், வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்கள், மேலும் மேலும் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு காயங்களை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே இப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நடந்து கொண்ட விதம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு சாதகமாக உன் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் அது நல்லது அல்லவா? நீயும் ஏமாளியாக நின்று கொண்டு இவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையசைத்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்களோ அதையெல்லாம் சரியாக நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நீ உறுதியாக பெற்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காமல் நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இனி அத்தனையும் உனக்கே உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உன்னிடத்தில் தந்துவிடும். உன் தாயானவள் உன்னை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களை உன்னுடைய இல்லத்தில் கண்டதுதான் என்னுடைய இத்தனை கோபத்திற்கும் காரணம். இவர்களை நான் விரட்டி அடிக்க நினைக்கும் நேரத்தில் நீ உன் இல்லத்திற்குள் இவர்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்திருக்கின்றாய். எப்பொழுதும் உன்னோடு தான் பேச வந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உன்னோடு தான் இந்த வாழ்க்கையில் அவர்கள் அத்தனை விஷயங்களையும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாமாக இந்த வாழ்க்கையை வாழும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் நம்மால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற மனிதர்களும் ஓர் இல்லத்திற்குள் நுழையும் பொழுது அங்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட தடைப்பட்டு நின்றுவிடும் அல்லவா? நேர்மறையான விஷயங்களை உன் இல்லத்திற்குள் நான் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் எதிர்மறையான மனிதர்களை நீ உள்ளே அழைத்து வந்து அங்கு இருக்கின்ற நல்லதை கூட நீ கெடுதலாக மாற்றி விடுகின்றாய். மீண்டும் மீண்டும் இது போன்ற ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்கும் பொழுது எனக்கு கோபம் வராமல் என்ன செய்யும்? நான் உனக்காக, உன்னுடைய நன்மைக்காக, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உனக்கான பல போராட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் நீ எண்ணிக்கொண்டு விட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ உண்மைகள், எத்தனையோ சந்தோஷங்கள் என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உனக்காக நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக கொடுக்கும். எல்லாவற்றையுமே உனக்கு நிம்மதியாக கொடுக்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நான் அமர்ந்து விட்டேனானால் அந்த இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் நான் களை எடுத்து விடுவேன். உன் தாயானவள் அங்கே நுழைந்து விட்டார். இனிமேல் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமலும் சோதனைகள் இல்லாமலும் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தி கொள்ளாமலும் நிம்மதியாகவும் மனநிறைவோடும் இருக்கின்றவர்கள் இங்கு நிச்சயமாக நல்லபடியான எண்ணங்களை கொண்டவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லை. இவர்களை எல்லாம் நீ தவிர்த்து ஒதுக்கி வைத்திருக்கின்றாய். தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்லபடியாக உன்னிடத்தில் நடித்து தன்னை நல்லவர் போல காண்பித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை நீ உன் அருகில் சேர்த்து வைத்திருக்கின்றாய். இனிமேலும் இதை நீ உணரவில்லை என்றால் உன் வாழ்க்கையை இவர்கள் ஒட்டு மொத்தமாக சிதைத்து விடுவார்கள். உன்னுடைய நம்பிக்கையை ஒட்டு மொத்தமாக இவர்கள் குலைத்து விடுவார்கள். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ கணிப்பதற்கு முன்பாகவே அவர்கள் கணித்து விடுவார்கள்.
எப்படியோ எத்தனையோ சந்தோஷமாக வாழ வேண்டிய உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது பல எதிரிகளை தாங்கி நின்றும் பல சூழ்ச்சிகளுக்குள் சிக்கி தவித்தும் கொண்டிருக்கிறது. இனிமேலும் இதனை விட்டுவிடாமல் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நாம் மீட்டெடுக்க வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை எல்லாம் அடுத்தது என்னவென்று நிச்சயமாக நாம் யோசிக்க வேண்டும். இனி நடப்பதையெல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனையும் நாம் புரிந்து கொள்ளும் பொழுது இது போன்ற தெய்வம் நம்மை தேடி வந்ததற்கு காரணத்தையும் நம் மீது கோபம் கொண்டதற்கான காரணத்தையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் இந்த சூழ்நிலை மாற்றங்கள் நமக்கு கொடுத்திட்ட விஷயங்கள் என்று இவையெல்லாமுமே இனி உன்னை நல்வழிப்படுத்திவிட வேண்டும். நாம் தாமதிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையின் அழிவை இவர்கள் உறுதி செய்கின்றார்கள். துரோகங்களையும் எதிரிகளாக இருந்து இவர்கள் உனக்கு தருகின்ற துன்பங்களையும் நான் களைந்தெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய கோபம் இனி எப்பொழுதும் உன் இல்லத்திற்குள் இவர்கள் நுழையக்கூடாது. ஒரு முறை கஷ்டத்தை கொடுத்துவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் நாம் இந்த கஷ்டத்திற்குள் சிக்கி தவிக்க வேண்டும் என்று நினைக்காதே. இந்த கஷ்டங்கள் இந்த துன்பங்கள் நம்மை தொடர்ந்து வரும் என்று ஒருபோதும் எண்ணாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே இனி உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. என்ன நடந்தாலும் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றிடுவாய் என்பதனை உணர்ந்து கொள். எதற்கெடுத்தாலும் நாம் வருத்தப்பட்டு நிற்பதும் எதற்கெடுத்தாலும் நாம் வேதனைப்பட்டு நிற்பதும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்கதையாகி விடாமல் தீமைகளை களைந்தெடுத்து நன்மைகளை நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நீ நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கும் பட்சத்தில் அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். நான் சொன்னது போல இந்த வாழ்க்கை மீண்டும் உன் கைகளில் அழகாக வந்து சேரும். என் கோபத்தில் ஒருவர் சிக்கிவிட்டால் அவர்களை துவம்சம் செய்யாமல் நான் விட்டுவிட மாட்டேன். அம்மா பொறுமையாக உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு அதுதான் காரணம். அதனால் வராகி வரவில்லை, தீமைகளை அழிக்கவில்லை என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. அழிவு என்பது ஒரு முறை ஏற்பட்டு விட்டால் அது பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதனால்தான் உன் தாயானவள் அத்தனை விஷயங்களையுமே நான் சரியாக உனக்கு செய்து கொடுத்திட நினைக்கின்றேன். உனக்கு சரியாக இந்த வாழ்க்கையில் நடத்தி முடித்துவிட நான் எண்ணுகின்றேன். இனி என்றும் என்றென்றும் உனக்கு சந்தோஷம் நிலைக்க வேண்டும் என்று நான் நினைப்பதை நீ ஏற்றுக்கொள்வது உண்மை என்றால் என்ன நடந்தாலும் இந்த துரோகங்களை மட்டும் உன் இல்லத்திற்குள் அனுமதித்து விடாதே. இந்த வராகியினுடைய கோபம் உன் மீதானது அல்ல என்று நான் சொல்லிவிட்டேன். உனக்கு துரோகத்தை செய்கின்ற இந்த மனிதர்களின் மீதானது. வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை அளிக்கின்ற இந்த மனிதர்கள் மீதானது. இனி ஒரு பொழுதும் இது போன்ற விஷயங்கள் நடத்தி விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையையும் கடந்து உனக்கு நான் நிச்சயமாக மிகுந்த சந்தோஷத்தை உறுதியாக தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத பல விஷயங்களும் எதிர்பாராத பல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்காதே. தாயினுடைய அன்பினாலும் தாயினுடைய அரவணைப்பினாலும் எப்பொழுதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தான் இழந்த விஷயங்களை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைப்பவள், துரோகத்தை வேறறுப்பவள். இனிமேலும் இந்த துரோகிகளோடும் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களோடும் பழகுவதை நிறுத்திவிட்டு உன் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வத்தை கை கொண்டு நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் அது போதும். அதுவே உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக தரும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்கள் எல்லாம் இனி எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என் பிள்ளை உன்னால் உணர முடிந்த மிகப்பெரிய உண்மையாகும். என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.